மனுஷனுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இயேசு இது எப்போ சொன்ன வார்த்தைன்னா, சீசர்களை ஊழியத்துக்கு அனுப்பி விடுறாரு. இப்ப விசேஷமா சொல்லுகிறாரு, நீங்க மனுஷருக்கு என்ன செய்கிறீங்க, எச்சரிக்கையா இருங்க. நான் அந்த பகுதியை சிந்திக்கும் போது அந்த காலத்துல, அதாவது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக, இப்ப இருக்கிற மாதிரி இல்ல, மிருகங்களுடைய எண்ணிக்கைகள் அதிகமாக இருந்துச்சு. காட்டு மிருகங்கள், பாம்பு அது அதிகமாக இருந்துச்சு, விஷ பூச்சிகள் அதிகமாக இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு ஆண்டவர் இதெல்லாம் அஹ், சிங்கத்தை பார்த்து எச்சரிக்கையா இருங்க, அதை பார்த்து எச்சரிக்கையா இருங்க, பன்னியை பார்த்து, கடுவாய் பார்த்து, அஹ், புலியை பார்த்து அப்படின்னு எதுவுமே சொல்லல. காட்டு மிருகங்களுக்கு எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லல. ஆனை பெரிய உருவமா இருக்கு, அதுக்கு எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லல. ரொம்ப தெளிவா மனுஷருக்கு எச்சரிக்கையா இருங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு மனிதன் தான் அநேக தீங்கு செய்கிறது. நாட்டுக்கு நாட்டு யுத்தத்தை உண்டு பண்ணுகிறது ஒரு மனுஷன் தான். இப்ப சமீபத்துல வர டெல்லியில ஆஹ் அந்த பாம் போட்டது அது வந்து மனுஷன்தான், மிருகம் இல்லை. மிருகம் எந்த தீங்கும் செய்யல. இன்னைக்கு மனுஷனே ஆண்டவர் ஒரு பக்கத்துல மனுஷனிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று சொல்லும் போது, மனிதரிடத்துல அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது, அதே ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனுக்கு எச்சரிக்கையாக இருங்க. இந்த செய்தியை யாராவது கேட்டுட்டு இருந்தா நினைச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களுக்கு மனிதர்கள் எதிர்ப்பாக இருந்திருப்பாங்க. திருமண காரியத்தை தடை செஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்தி இருப்பாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் சொல்றாங்க, மந்திரவாதம் மந்திரவாதம் செய்கிறாங்க, செய்து அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு அப்படி செய்கிறாங்க. இது மனுஷன் தானே. அதனால இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளை மனுஷனுக்கு எச்சரிக்கையா இருக்கு. எத்தனையோ சாட்சிகள். ஒருவர் சொன்னாரு, எங்க வீட்டுல எப்-, என்னைக்கும் ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா அப்படியா எ-, என்ன செஞ்சிருக்கும், எங்க வீட்டு முன்னாடியே கிடக்கும். மரம் காய், அந்த பணம் காய்க்கிற மரம் எதுவுமே இல்லையே. அவன் யாதோ மனுஷன் நீ அழிந்து போக வேண்டும், உன் நன்மைகள், அஹ், எல்லாமே தரித்திரமாக வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். அவன் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை பாருங்க, உங்க நல்ல செய்தி, உங்க வீட்டுல இருக்கிற ஆசீர்வாதங்கள் ஏதோ மனிதனிடத்துல சொன்ன உடனே அந்த மனிதன் என்ன செய்கிறான்னு தெரியாது. ஆனால் கே-, உன்னுடைய நல்ல வார்த்தைகள், நல்ல ஆசீர்வாதங்கள் அவர்கள் கேட்க கூடாத நபர்கள் கேட்டது நிமித்தமாக அது பின்னடைவு வந்தது உண்டு. இன்னைக்கு இந்த செய்தியை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு சொல்லும் போது எச்சரிக்கையாக இருங்க. உங்க ஆசீர்வாதத்தை, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பை, உங்களுடைய பிள்ளைகளுடைய மார்க்குகளை, உங்களுடைய சரீரத்தினுடைய, அஹ், நல்ல ஆரோக்கியமான காரியத்தை, நான் நல்லா இருக்கிறேன், சிலவங்கள்ட்ட நல்லா இருக்கிறேன்னு சொன்னாலே நாலு நாள் என்ன செய்திருவோம், படுக்கதான். மனுஷனுக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஆனா ஆண்டவர் ஒரு பக்கத்துல எச்சரிக்கையா இருங்க, அந்த சண்டை போடுறதுக்கெல்லாம் சொன்னது எச்சரிக்கையா இருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு ஒரு நன்மையை குறிச்சு நீங்க கவனமா இருங்க. உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை குறிச்சு நீங்க கவனமா இருங்க. எரிச்சல் அடைவாங்க. நான் ஊழியத்துல பார்த்திருக்கிறேன். என்னை எத்தனையோ ஊழியக்கார நண்பர்கள், அவங்கள்ட்ட சொல்லுவேன், ஊழியத்தை பற்றி எனக்கு ஆண்டவர் அங்க மீட்டிங் இங்க மீட்டிங், அதுக்கப்புறம் அடுத்த மாசம் மீட்டிங்கே இருக்காது. எச்சரிக்கையா இருங்க, பி கேர்ஃபுல்.
ரொம்ப கவனமா இருங்க, மனுஷருக்கு எச்சரிக்கையா இருங்க. ஆண்டவரே சொல்லி இருக்கிறாரு. அப்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்படின்னா ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எப்ப எந்த மனுஷன் எந்த தீங்குகளை செய்கிறான் என்பது நமக்கு தெரியாது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள் என்று இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். மனுஷனுக்கு எச்சரிக்கையாக இருங்க. அதனால அநேக பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கப்படலாம். எந்த மனுஷனையும் என்ன செய்யாத, எந்த மனுஷனையும் என்ன செய்யாத, நம்பாத, எந்த மனுஷனையும் வெறுக்காத, அவ்வளவுதான். அதனால நம்பாதன்னு சொன்னா உங்க வீட்டுல அப்படி இல்லை. எந்த மனுஷனையும் உங்க உங்க கைகள் இருந்து வாங்கி கொண்டு போய் எத்தனையோ பேர் இந்த இந்த மாதத்துல மட்டும் எத்தனையோ ஜபங்கள் கைகள் இருந்து வாங்கி கொண்டு பணத்துல கொண்டு போய் பில்லிசூனியம் செய்திருக்கிறாங்க. அவங்க வருமானமே தடைப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டுல இருக்கிற புருஷன் மாசம் மாசம் எழுபதனாயிரம் ரூபாய் அனுப்பி விடுவாங்க. ஆனா போய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு அடிக்கடி போய் நின்று அங்க இருந்து வாங்கி மந்திரவாதம் செய்து அந்த குடும்பத்தினுடைய வருமானங்களை தகர்த்து போட்டார்கள். ரொம்ப கவனமா இருங்க. யாராவது கொண்டு தர காசு ரொம்ப கவனமா இருங்கள். மனுஷனுக்கு எச்சரிக்கை. இன்னும் எப்படியோ சொல்லி சாப்பாடு எச்சரிக்கையா இருங்க. பிள்ளைங்க போறாங்க, சூனியம் செய்கிற, ஆஹ் கைவசமாக ஏவல் செய்கிற, வசியம் செய்கிற சாப்பாடுகள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் இந்த செய்தியை கேட்டு அநேகருக்கு அனுப்பி கொடுங்க. மனுஷனுக்கு எச்சரிக்கை பொல்லாத ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. மனுஷனுக்கு எச்சரிக்கையா எச்சரிக்கையா இருக்கும்போது அநேக பிரச்சனைகள் இருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுங்க. அதனால யாரையும் அப்படி இவங்களா அப்படின்னு ஒரு மாதிரி பார்க்காதீங்க. அன்பா இருங்க, ஆனா எச்சரிக்கையா இருங்க. ஓகே, கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள்னால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.